மூச்சை மெதுவா இழுக்கவும், அதை மெதுவா வெளியே விடவும். அந்த மூச்சோடு சேர்ந்து உங்க எல்லா பதட்டங்களும் வெளியேறுது என்று நினைக்கவும். இப்போ நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு மறந்துட்டு உங்க மனசை ஒரு அமைதியான இடத்துக்கு அழைத்துச் செல்லுங்கள். ஒரு கடற்கரை, ஒரு மலை, அல்லது உங்க உள்ளம் நிம்மதி அடையும் எந்த இடமோ அங்கே காற்று மெதுவா வீசுது, பறவைகள் தூரத்துல பாடுறாங்க, மனசு மெதுவா அமைதியாகுது. உங்க மனசு சொல்லுது, நான் சரி இருக்கேன், நான் போதுமானவன். ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கம். நேற்றின் பிழைகள், நாளைய பயம், எதையும் இப்போ தாங்க வேண்டியதில்லை. இப்போ உங்க அருகில் இருக்கும் நிம்மதியை மட்டும் உணருங்க. உண்மையான அமைதி வெளியில் கிடைக்காது, அது உங்க உள்ளத்தில்தான் பிறக்கும். மூச்சை மீண்டும் மெதுவா இழுக்கவும். நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள். நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்கள். அது போதுமானது.